கனிமொழியே வெளியே போ, வெளியே போ. தாலி அறுத்த கனிமொழியே வெளியே போ, வெளியே போ. டாஸ்மாக் ஆதரவு கொடுத்த stalin வெளியே போ.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. என்ன Deepika எனக்கு இன்ட்ரோடக்ஷன் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி இன்னைக்கு வந்து இயர் எண்ட் கரெக்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப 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 சிறப்பா இவ்வளவு நாட்களும் அழகா ஒன்னொன்னு கத்துட்டு இருந்திருப்போம். ரொம்ப சந்தோஷமா மட்டும்தான் இருந்தோமான்னு கேட்டா கிடையாது. நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கும். பட் எல்லாமே ஒரு லேர்னிங், ஒரு லெசன்ஸ் தானே. அண்ட் இது வரைக்கும் ரொம்ப ஒரு லைஃப் ஸ்மூத்தா போறது சந்தோஷமாவே இருக்கு. அதுல ஒரு டிசாஸ்டரும் இல்லாம நல்லபடியா போகுது. இந்த வருடம் ரொம்ப சந்தோஷமா கொடுத்திருந்தாரு கடவுள் அப்படின்னா அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிப்போம். அண்ட் அடுத்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா உங்களுடைய லைஃப்லயும் என்னுடைய லைஃப்லயும் எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு வளர்ந்த பாதை, உயர்ந்த பாதையை நோக்கி எந்த உடல்நல குறைவும் இல்லாம சந்தோஷமா எல்லாரும் குடும்பத்தோட ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். ரொம்ப ஒரு ஒரு மனம் நிறைந்த ஒரு ஃபுல் ஆஃப் பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் கண்டிப்பா ப்ரே பண்ணிப்பேன். எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னையோட முடியுது அப்படிங்கிறது ஆஹ் ரொம்ப ஃபாஸ்டா போன மாதிரி இருக்குல்ல. என் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இதே மாதிரி ஸ்பீடா போயிடும். பட் சந்தோஷமா நம்ம நினைச்ச எல்லா கனவும் நடக்கணும் அப்படிங்கிறதோட ஒரு பாதையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாருக்குமே advance happy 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 new year two thousand twenty six. உங்களுடைய லைஃப்பை ஒரு சேஞ்சிங் மூமெண்டா கொண்டு வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நம்புவோம். பாசிட்டிவான விஷயம் தான். ஸோ நம்மளோட இதுலயே போட்டிருக்கோம் பாருங்க, positive mind, positive vibe and positive life is equal to பாசிட்டிவான ஒரு ஹாப்பினஸ் தாங்க எப்பவுமே. ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? அண்ணாமலை அவர்களுடைய ஒரு பதிவு அப்படிங்கிறது இன்னைக்கு திமுகவில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களுக்கும் கதறல் ஏற்படுத்தக்கூடிய நிறைய சம்பவங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது என்ன அண்ணாமலை ஒண்ணு போட்டாரு அப்படின்னா அது என்ன இப்படி வெடிக்குது, பூகம்பரமா மாறுது அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். சரி, அண்ணாமலை அவர்களுடைய பதிவு என்ன, அவர் எதனால இதை போட்டாரு, இதனால அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத உங்களுக்கு டீட்டெயிலா நான் சொல்றேன். சோ ரொம்ப சமீபத்துல திருப்பூர்ல மகளிர் அணி மாநாடு அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துச்சு. அனைவரும் அறிந்த ஒரு சம்பவம் தான். சோ இங்க கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த வீடியோஸ் அப்படிங்கிறது போக போற அப்படியே ஒரு ஃப்ளோல எக்கச்சக்க பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. என்னடான்னு ஜூம் பண்ணி பார்த்தாதான் சம்பவங்கள்லாம் தெரியுது. கூட்டம் என்னவோ வந்ததெல்லாம் உண்மைதாங்க. நல்ல ஒரு கூட்டம். திருவண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது ஒன்றரை லட்சம் நபர்கள் அளவுக்கு கூடியிருக்காங்க இங்க நிறைய பேர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மைதான். ஆனா கூட்டம் அப்படிங்கிறது நம்ம முதலமைச்சர் stalin அவர்களுடைய வருகை அப்போ கரெக்டா அங்க நல்லா நிரம்பி வழியுது. ஆனா ஸ்பீச் அப்படிங்கறது ஆரம்பிக்கும் போதே அங்க கூட்டம் கூட்டமா கொத்து கொத்தா எல்லாருமே கலைய ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களுடைய பதிவை ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். சோ அண்ணாமலை வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. உங்களை நம்பி உங்களுக்கு வாக்களித்து அந்த ஆட்சி பீடத்துல உட்கார வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இன்று மக்கள் இதை நினைச்சு நினைச்சு தினமும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, தப்பு பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி நிரந்தரமாக வீட்டிற்கு அனுப்பும் நாள் இனி வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இவ்வளவு காட்டமான பதிவு அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு பார்த்தா, இப்ப திருத்தணியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. இளைஞர்கள்லாம் போதையில இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கறத அட்ரஸ் பண்ணி ரொம்ப பெரிய அளவுல இன்னைக்கு தாக்கம் எல்லா இடத்துலயும் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா அண்ணாமலை போட்ட பதிவு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, ஆனா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா எல்லா சோசியல் மீடியாவிலையும் அதுதான் வந்துட்டு இருக்கு. இப்ப நான் அண்ணாமலை போட்டதுனால நான் சொல்ல வரல, பட் எல்லாத்தையுமே ரொம்ப அட்டென்ஷனா உடனுக்குடன் மக்களுக்கு சொல்றாருல்ல, அது அவருடைய ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்ற பாதைன்னு சொல்லலாமா, இல்ல நல்ல பொட்டன்ஷியல் டுவோர்ட்ஸ் மக்கள்னு சொல்லலாமா, என்ன வேணா சொல்லலாம் இல்லையா? சோ அடுத்ததா இவர் வந்து இது ஏன் இவ்வளவு காட்டம் அவருக்கு, எதுக்கு வந்து அடுத்தடுத்து இவருடைய பதிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப டென்ஷனா இருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்ற ரெண்டு விஷயங்கள் என்ன சொல்றாருன்னா, பல்லடம் மகளிர் அணி மாநாடு அப்படின்னு ஒண்ணு நடக்குதுல, அதுக்கு போகக்கூடிய பஸ் எல்லாமே அரசு பேருந்தினுடைய பஸ். சோ ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போனோம் அப்படின்னு மக்கள் அங்க வெயிட் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு பஸ் வராம பல்லடத்துல இருக்கிற மக்கள்லாம் பஸ் எங்களுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அளவுல சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு ஒரு மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பஸ் இல்லாம அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்காரு. அண்ட் ரெண்டாவது அவர் சொல்றது, கோவை காந்திபுரத்துல பஸ் இல்லாததுனால பயணிகள் அவதிப்படுற இந்த காட்சியையும் பாருங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருக்காரு. சோ அதுல நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க காலு எல்லாம் ஊனமுற்றவர்கள் ஆகட்டும், அவங்க நிறைய பேர் பஸ் இல்லைங்க, இன்னும் வரலங்க, நாங்க வெயிட் பண்றோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை எல்லாத்தையுமே கண்டிச்சு அண்ணாமலை கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துறீங்க, நடத்துங்க, தப்பு இல்லை. ஆனா இது எல்லாமே public properties. What it means, இது கவர்மெண்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ், இது உங்களுடைய அரசாங்கத்துக்கு மட்டும் சொந்தம் அப்படிங்கிறது கிடையாதுல்ல. இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், மக்களுக்கான ஒரு பஸ்ஸுங்க. நீங்க உங்களுக்கு மாநாடு நடத்துறீங்க அப்படிங்கிறதுனால நீங்க எடுத்துட்டு இப்போ ஆஹ் பாஜக ஒரு மாநாடு நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு பஸ் கொடுங்கன்னு அவங்களுக்கு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல, கொடுக்க மாட்டீங்க தானே. இப்ப இதுவே தமிழக வெற்றி கழகம் நடத்துறாங்க, ஏங்க ஒரு ரெண்டு பஸ் கொடுங்கன்னா கொடுப்பீங்களா? அது என்ன உங்க மாநாட்டுக்கு மட்டும் நீங்க பஸ் எடுத்துட்டு போறது? அது மக்கள் அதனால அவதிப்படுறாங்க. எதுவுமே இல்ல, சும்மா ஓடாத ஒரு பஸ் நிக்குது, அதை வச்சு நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா அக்செப்ட் பண்ண முடியாது. பட் கொஞ்சம் எதுக்கு யாருக்கும் பிரச்சனை இல்லை, சும்மா நிக்கிறதுக்கு போகுது அப்படின்னு நினைக்கலாம். இந்த சினாரியோ அப்படி இல்லைல்ல, நம்ம ஊருக்கு பஸ் வரும் அப்படின்னு எவ்வளவு கிராம மக்கள் அங்க வெயிட் பண்றாங்க, அவங்களுக்கு வர வேண்டிய பஸ் எடுத்துட்டு போயிட்டு நீங்க திருப்பூர்ல அந்த மாநாட்டுக்கு பெண்களை ஏத்திட்டு போயிருக்கிறீங்க அப்படின்னா என்ன நியாயம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. இது எல்லாருக்குமே ஓகேவான கேள்விதானே, என்ன இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு இல்ல. ஏ கரெக்ட் தானேப்பா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, அதை ஏன் அரசாங்கம் ஏன் யூஸ் பண்ணுது? அதை அது அரசாங்கத்தோடது தானே, அவங்களுடைய அரசு தானே. சரி, what ever it maybe, மக்களை கஷ்டப்படுத்திட்டு இன்னொரு பக்கம் மக்களுக்கு குளுகுளுன்னு இருக்கிற மாதிரி பேசுறது ஏன்? வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துறீங்க, எல்லாமே சரிதான். ஆனா எங்களெல்லாம் பார்த்தா வெல்லும் தமிழ் பெண்கள் மாதிரி இல்லையா அப்படின்னு அங்க கதற சகோதரிகளுடைய குரல், அதெல்லாம் யாரு வந்து அதுக்கு ஈடுகட்ட முடியும்? என்ன பேசுறேன், ஆசிரியர்கள் போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது, செவிலியர்கள் போராட்டம் அப்படிங்கிறது நடக்குது. எங்களுக்கு வந்துட்டு நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை தானங்க நாங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்றோம். நாங்களா எதையாவது புதுசா கொண்டு வந்து நீங்க இது செய்யல அது செய்யல நாங்க நாங்க சொல்றோம். எங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. இங்க இருக்கிற மக்கள் உங்களுக்கு, இங்க இருக்கிற பெண்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, நீங்க அங்க போய் மாநாட்டம் தான் நீங்க வந்து எல்லாத்தையுமே பேசணுமா அப்படின்னு சொல்லி கொதித்தெழற பெண்கள் அப்படிங்கிறவங்களுடைய லிஸ்ட் பெருசா இருக்கு. பெண்கள் தான் நாட்டின் கண்கள். பெண்களுடைய பவரை பார்க்கும்போது எனக்கே நல்ல பூஸ்டப்பா இருக்கு, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு பேசுற முதலமைச்சருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிற கேள்விகள் முன்னெடுத்து வைக்கப்படுது. ஸோ இதுல கூட அண்ணாமலை அவர்களுடைய கேள்வி அப்படிங்கிறது ரெண்டும் சேர்ந்து என்ன ஆகுது, ரொம்ப ட்விஸ்ட் பண்ணுது. பெண்களுக்கு வாக்கு கன்ஃபார்ம் திமுகவுக்கு வரும் அப்படின்னு அவங்க நம்பின ரெண்டு காரணம். ஒண்ணு, கன்ஃபார்மா இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் அப்படிங்கிறது நம்ம மகளிர் உதவித்தொகை கொடுக்குறோம்ல, அது ஒண்ணு. பிங்க் பஸ் விட்டது, இது ரெண்டும் தான் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. பட் பிங்க் பஸ் எப்பவுமே ரொம்ப அழகா வருது போது வருது போதுன்னு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு குறைபாடு. கரெக்டா? சரிதானே? இது ஒரு பக்கம் பிரச்சனையா. அடுத்து ஆயிரம் ரூபாய் மகளிர் தொகை ஊக்கத்தொகை அப்படிங்கிறது கொடுத்தாங்க இல்லையா, இது இப்பதான் மீதி இருக்கிற பாதி பேருக்கு கொடுத்துருக்காங்க. நாலு வருஷமும் ஒரு செலக்டிவான பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க இல்லையா? இதுலயே நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்ப கேள்வி கேட்டா நாங்க தான் கொடுத்துருக்கோமே, எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்கோமே, ஏங்க இப்பதாங்க நீங்க ஒரு ஆறு மாசம் மூணு மாசமா தாங்க கொடுக்குறீங்க, நீங்க எங்க கொடுத்தீங்க அப்படின்ட்டு மக்கள் திரும்ப கேட்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. சோ பல சிக்கல்ல இப்ப திமுக இருக்கு. இது எல்லாத்தையுமே அவங்க எப்படி ஈடுகட்ட போறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த மாநாடு அப்படின்னு சொல்லும் போது அந்த கூட்டம் அப்படிங்கிறது குவிஞ்சது. சூப்பரான ஒரு கிரௌட். சீரியஸா நான் பார்த்துட்டு ஓகே பரவாயில்ல, திருவண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது இங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில இந்த மாநாடு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு, பார்க்கவும் நல்லா இருக்கு. ஒரே மாதிரி யூனிஃபார்ம்ஸ் போட்டு வந்திருக்காங்க, எக்கச்சக்க கோடி செலவு பண்ணிருக்காங்க, பாட்டில்ஸ் ஸ்நாக்ஸ் மிக்சரு எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. Okay, whatever it maybe it is good to look அப்படின்னு சொல்லி இருந்துச்சு இருந்தது. ஆனா வீடியோஸை பார்க்கும்போது அவ்வளோ க்ரௌடெல்லாம் கிடையாதுங்க. பேச பேச என்ன ஆகுதுன்னா வந்தவங்க சும்மா அவர் வர என்ட்ரி வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் udhayanidhi stalin அவர்களுடைய பேச்சு அப்படின்னு வரும்போதே அங்க ஆப்வியஸா அங்க இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொத்து கொத்தா எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து நம்ம stalin ஐயா அவர்கள் பேசும்போது இந்த மைக்ல கேக்குது அவங்க பேசுறது. அங்கெல்லாம் பார்த்தா காலி சேர்ஸ் மட்டும்தான் இருக்கு. பெரிய அளவுல அங்க ஆட்கள் கூடல இருந்தாங்க. நான் நல்லா சொல்றதை கேளுங்க, இருந்தாங்க. பட் பேசுறதுக்கு முன்னாடியே கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவங்களுக்கு பெட்டர் அதிமுக போலவே கூட்டம் கடைசி வரைக்கும் நிக்குதுல்ல. அவங்க காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்கன்னு திமுக சொல்லலாம், நம்ம எல்லாருக்குமே தெரியுமோ தெரியாதோ அதெல்லாம் வேற பட்சங்க. பட் கூட்டம் அங்க நிக்குதா இல்லையா, என்னமோ ஒண்ணு பேச போறாரு அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா இல்லையா? பட் இவங்க பேசும்போது ஏன் இது இல்ல அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கு. அண்ட் stalin அவர்கள் பேச ஆரம்பிச்சு ஆஹ் நம்ம வந்து நம்மளை பார்த்து எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது, பொறாமப்படுறாங்க, நம்மளை வந்து உசுப்பேத்தி விடுறதே அவங்களுக்கு வேலையா போச்சு, வாயிலே வடை சுடுறாங்க, அவங்கள மாதிரி நம்ம இல்லை அப்படிங்கிற சொன்ன வார்த்தைகள்லாம் சும்மா அப்படின்னு தோணுதா இல்லையா? இல்ல ஏன்னா சொன்ன வாக்குறுதிகள்ல ரீட் பண்ணி பார்த்தா பண்ணல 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 பண்ணாங்க பண்ணல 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 எத்தனை பண்ணல எத்தனை பண்ணாங்கன்னு வருது, வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதுன்னு வருது. சோ ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிகள்ல ஐம்பத்தி ஒண்ணு கூட பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் நேத்து அவருடைய ஒரு மீட்டிங்ல கிழிக்கிறார் திமுகவை. மற்றவர்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா வாயில வடை சுடுற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம நம்ம முதல்வர் சொல்றதும், நம்ம துணை முதல்வர் அவர்கள் சொல்றது, நம்ம ஒரு கமிட்டி ஒண்ணு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, வாக்குறுதிகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம எங்க அத்தை தான் ரெடி பண்றாங்க, அதை அவங்க தான் தலைமை தாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. சோ இதுக்கும் அண்ணாமலை ஒரு ரிவர்ட் கொடுத்திருந்தாரு. அதை நான் லாஸ்ட் வீடியோல நல்லா டெப்தா பேசியிருந்தேன், அதுல போயிட்டு பாருங்க. சோ இப்ப இவங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கே புரிஞ்சிருச்சு. என்னடா இவங்களாம் ஏன்னா இப்படி போய் சொல்றாங்க, இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், கிளம்பு வா, வந்துட்டோம், ஆஹ் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு, வா கிளம்பலாம் வா, வெளில ஒரு ரெண்டு கரும்பு எல்லாம் இருக்கும், வாழைத்தாரெல்லாம் இருக்கும், பிச்சுக்கு நம்ம பாட்டும் கிளம்புவோம், வந்ததுக்கு இதுவாது கிடைச்சிச்சு அப்படிங்கிற மனநிலை தான் அங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அவங்க உண்மையாவே வந்து உண்மையாவே அவங்க ஏன் வந்திருக்கணும், அவரை பார்க்க வந்திருக்கணும், அவங்க பேசுறதை கேட்க வந்திருக்கணும், அதுதானே உண்மையா இருந்திருக்கும். பட் அங்க யாருமே இல்ல, கிளம்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அங்க நடந்தது என்ன? இதுல ஒருத்தர் வந்து குடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன், போதையில அங்க சுத்துறாரு, பெண்கள் எல்லாம் இருக்கும்போது நடுவுல எல்லாம் ஒரு ரவுண்ட் வந்துட்டு போறாரு, காவலர்கள் எல்லாம் கூட்டு போறாங்க, அங்க இருக்கிற பெண்கள் அவரை முதுகுலே தட்டி அமுச்சு விடுறாங்க, ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய அளவுல இவங்கதான் நம்மளுக்கு ஆட்சியே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவங்க முன்னாடியே இதெல்லாம் எவ்வளவு தைரியம் இதெல்லாம் நடக்கிறதுக்குன்ற ஒரு கேள்வி. ஸோ கனிமொழி அக்கா வந்து அவங்களோட ஸ்பீச்சை நான் விட்டுறவே கூடாது. அவங்கள எதிர்த்து நிறைய பேர் Kanimozhi go back Stalin, Kanimozhi வந்து தாலி அறுத்த கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா பேசுறாங்க. காரணம் டாஸ்மாக் துறை உடனுக்குடன் என்னுடைய தாய்மார்களை பாருங்க, என்னுடைய சகோதரிகளை பாருங்க, இளம் விதவைகள் இருக்கிற நாடு தமிழ்நாடுன்னு பேசினவங்க இன்னைக்கு எங்க மூஞ்சி வச்சிருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் டாஸ்மாக் துறையை மூடினாங்களான்னு கேட்டீங்கன்னா பதில் கிடையாது. ஏன்னா மூடல. அவங்க சொல்றாங்க, ஏங்க எதுக்கு நீங்க வாக்குறுதிகள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றினீங்களா, இப்ப என்ன புது வாக்குறுதிகள்னு கேக்குறாங்க. இங்க இருக்கிற பெண்களுக்கு தெரியும், நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம் வாக்குறுதிகள்ல, பெண்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு கிளாப்ஸ் வேற. உட்கார்ந்து இருக்க பெண்களுக்கு உண்மையாவே தெரியும். ரிவர்ஸ்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா என்னங்க ஆகுறது? ஏன் ஆண்களுக்கு தெரியாதா? பெண்களுக்கு மட்டும்தான் தெரியுமா அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதுன்னு? ஏன்னா அங்க பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக பேசணும்ல. சி அடுத்த எலெக்ஷன்ல இன்னும் மூணே மாசம்தான், அப்படி அந்த ஒன்றரை மாசத்துல டேட் அறிவிச்சிருவாங்க. கேம்பெயின் சூடு பிடிக்க பறக்கும், அனல் பறக்க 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 பேச்சுகள் அப்படிங்கிறது போகும், வாக்குறுதிகள் வரும்போது தரமா இருக்கும். எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஓவரால் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.